விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன்னா. Good morning everybody, good morning to you all.
என்ன Everybody எல்லாம் கலக்குறீங்க. Good morning, good morning.
இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு எலெக்ஷன். நான் ஓட்டு போடுறதுக்கு இன்றைக்கு போறேன் ஊருக்கு.
ம். ஆ
நேர காலத்தோட போயிட வேண்டியதானே, இரவு மட்டும் பார்த்துருக்க தேவையில்லை.
சரி சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
இப்போ நான் இன்றைக்கு 10 மணி உள்ள வலிக்கிறேன்.
சூப்பர் சூப்பர்.
போயிட்டு அங்கே எங்கட குஞ்சியப்பா எங்கட உறவினர்கள் எல்லாரும் நாளைக்கு நாங்கள் எங்கட ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவோம்.
ம்
அதே போல நீங்களும் நிறைவேற்றுக்கு.
ம்.
அதே மாதிரி Sooriyan FM கேட்டு கொண்டிருந்தாலே ஃபேரிஸ் என்னன்னா ஸ்மார்ட் போன் என்ன என்னென்ன மோட்டரோலாவா மோட்டரோலா ஸ்மார்ட் போன் விலையெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க 33,000க்கு மேல என்ன.
ஓம் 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 ஓம். பாருங்க, மோட்ரோலோ ஃபோன், அந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோனா? ஓ, நல்ல பெருமதியான ஃபோன் உங்களுக்கு தர்றோம்.
ஷே, அதே மாதிரி கிரு டிவி பார்த்தாலும் டிவி என்ன அது 43 இன்ச்சஸ் சொன்ன பெரிய திரையை கொண்டு தொலைக்காட்சி, அது 100 தொலைக்காட்சி.
ஓ, ஹிரு டிவியில் 100 டிவிகளா? ஓ, 100 தொலைக்காட்சிகளை.
எனக்கு வேண்டி தருவீங்களா? நான் ஹிரு டிவி பார்க்கறதோ
நீங்க அதான் டிவி பார்க்கணும். டிவி பாருங்க, டிவி பார்த்து டிவி வெல்லுங்கள். ஹிரு டிவி பார்த்து அதே மாதிரி Sooriyan வானொலி கேளுங்கள்.
அதான் இலங்கையில மிகப்பெரிய ஊடக வலையமைப்பு தானே, பொறுப்பு வாய்ந்த ஹீரோ ஊடக வலையமைப்பு பாருங்க அப்படி என்னென்ன.
உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன்கள். ம், அதான் அதான்.
மற்றது நீங்க வெறுமனவே தேர்தல் முடிவுகளை சொல்லாம அந்த அரசியல் கண்ணோட்டங்கள் எல்லாம் ஆராய்வீங்களோ என்ன, சும்மா களத்துல கொதிப்பீங்க.
ம்,
நெருப்பான டீம் தானே Sooriyan டீம் சொல்லி ஆகணும் என்ன.
அதுதான் அதுதான் அதுதான்.
சரி அண்ணா, அப்ப Sooriyan FM டியூன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. எல்லாரும் எங்களுக்கு தெரியுதுங்க Sooriyan FM தான் கேட்பீங்கன்னு இதனால நாங்க சொல்றோம். என்ன கடமை ஒன்று இருக்குத்தானே.
ம் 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 ம்
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு வந்திருக்கிறது, அமைதியான வாக்களிப்புக்கு அனைவரும் ஒத்துழையுங்கள், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். சட்டத்திட்டங்களை மீற வேண்டாம் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து பணிகளும் பூரணமாக்கப்பட்டிருக்கிறது, பூரணப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேர்தல் சட்டத்துக்கும் பொது சட்டத்துக்கும் எதிராக செயற்படுபவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். தேர்தல் காலத்தில் அனாவசியமான பிரச்சனைகளை ஏற்படுத்துவதை அனைவரும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. உங்களது குடும்பத்தை கருத்தில் கொண்டு அவதானத்துடன் செயற்படுங்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. சும்மா போய் நின்று கண்டு அது வழியை சந்தி நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். என்னன்னா பரிசையில் ரெண்டு அமைதியான முறையில் ஓட்டை போட்டுட்டு வீட்டை நேரம் வந்துருங்க.
ம்.
அது வழியை ரெண்டு கூறுறதும் நான் இவருக்கு தான் போட்டேன் அவருக்கு தான் போட்டேன் யாருக்கும் சொல்லக்கூடாது. பகிரங்கமா வெளியில போட்டாச்சு வந்தாச்சு வீட்டை இருந்தாச்சு.
அதுதான் அதுதான் அதுதான். மற்றது பாதுகாப்பு கடமைகளுக்காக 63,000 போலீசார் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க.
ஓ, முப்படையினரும் தயாராக இருக்கிறேன்னு சொல்லுறாங்க. என்னன்னா பொது இடங்களில் ஒன்று கூடல் களியாட்டங்களில் ஈடுபடுதலுக்கு தடை.
ம்
போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ பாத்தீங்களாண்ணா, அவங்களும் சொல்லி இருக்கிறாங்க.
ம்.
கேட்டுக்கொள்ளுங்க, வானொலி மூலமாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
அதான் வன்முறைகளை தடுக்கிறது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா.
ஓ, பிறகு உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, பிள்ளைகள் இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, அப்பா அம்மா இருக்கிறாங்க.
ம்
பிறகு ஜெயிலுக்குள்ள போய் இருக்கக்கூடாது இல்லையா?
ம்
17.5 பில்லியன் தனியார் கடன்களை மறுசீரமைப்பதற்கு இணக்கம் சர்வதேச வர்த்தக கடன் வழங்குநர்களுடன் எட்டப்பட்டதா உடன்பாடு என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா. அதே மாதிரி வாக்குச்சீட்டு இல்லாமலும் வாக்களிக்கலாமா?
ம்
தேர்தல் ஆணையர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயகா சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
உங்களோட ஐடென்டி கார்டு இருக்கும் தானே, உறுதிப்படுத்தப்பட்ட உங்களை இப்போ நீங்களே எக்ஸண்ட நபர் அதை குறித்த அந்த விலாசத்தில் இருக்கிறாரோ எல்லாமே உறுதிப்படுத்தி நீங்கள் வாக்களிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். ம் ஐடென்டி கார்டு எடுத்துக்கொண்டு போங்க.
ஐடென்டி கார்டு எடுத்துக்கொண்டு கட்டாயம் போங்க.
ம் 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 ம்
சரியாண்ணா? வெளியாக தரப்பினரின் அழுத்தங்களின்றி வாக்களியுங்கள். சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழு வலியுறுத்தி இருக்கிறாங்க. பாத்தீங்களாண்ணா?
ம்
எந்தவித அழுத்தங்களும் பிரயோகிக்காமல் நீங்கள் வாக்களியுங்கள்.
ஆமாம் ஆமாம்.
ஜனாதிபதி தலைமையில் தேசிய பாதுகாப்பு சபை கூட்டம் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுமாறும் ஆலோசனை வழங்கியிருக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி நாடளாவிய ரீதியில் துப்பாக்கி பிரயோகங்களில் 4 பேர் உயிரிழந்திருக்கிறாங்கண்ணா.
ம் ம் ம்
இந்த வாரம் அங்கங்க நடந்தது துப்பாக்கி பிரயோகங்கள்.
ம்
யார் ஆட்சிக்கு வந்தாலும் இணைந்து பணியாற்ற தயார், பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் கூறியிருக்கிறார்.
ம்.
யார் ஆட்சிக்கு வந்தாலும் நாங்கள் இணைந்து செல்வதற்கு தயார் என்று சொல்லியிருக்கிறார்.
மற்றது இந்த தேர்தல் காலகட்டத்தில் விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் இலங்கையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
ஓ
அதனால் நாங்கள் அடிக்கடி சொல்ற மாதிரி உங்களுடைய கடமையை சரியாக நிறைவேற்றுங்கள் அப்படின்றத நாங்கள் சொல்றோம். என்ன? ம் ம்
ஆமாம் ஆமாம். பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை. கெகலியாவின் மகனின் 2 சொகுசு வீடுகளை பயன்படுத்துவதற்கு தடையாம்.
ம் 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 ம்
முன்னாள் சுகாதார அமைச்சர் இருக்கிறார் தானே, அவர் மகன். ரைட். அடுத்தது திருக்குறள் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக ஜனாதிபதி தேர்தலுக்கு பலத்த பாதுகாப்பு, முப்படையினரும் தயார் நிலையில், அசம்பாவிதம் என்றால் தேர்தல் முடிவுகள் தாமதிக்குமா, தேர்தல் ஆணைக்குழுடைய தலைவர் எச்சரிக்கை விடுத்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்குன்னா.
ம் ம் ம்
தேர்தல் குற்றச்செயல்கள் 108 பேர் கைதாம். தேர்தல் பணிக்கு 1358 பஸ்ஸுகள் இலங்கை போக்குவரத்து சபை பிரதி பொது முகாமையாளர் சொன்ன செய்தி வந்து கிடக்குன்னா.
ம் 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 ம்.
தேர்தலின் பின்னர் ஒரு வாரம் விசேட பாதுகாப்பு அமலில் இருக்குமாம், தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கு. எலெக்ஷன் முடிஞ்சு 1 வீக்.
சரி சரி
வன்முறைகள் இடம்பெறலாம் என்பது பொய் பிரச்சாரமா முன்னாள் தேர்தல் ஆணையாளரும் சொல்லியிருக்கிறார்.
சரி. ம் ம்
முன்னாள் தேர்தல் ஆணையாளர் தெரிந்தால் யார்? மஹிந்த தேசப்பிரிய அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி. அதே மாதிரி வெளிநாட்டு தனியார் கடன் வழங்குநருடன் கடன் மறுசீரமைப்பிற்கு கொள்கை ரீதியில் இணக்கம் என்கிற செய்தியும், வாக்களிப்பு நிலையங்களில் இவற்றுக்கு தடை, மீறினால் சட்டம் பாயுமா.
ம்.
என்னன்னு சொன்னா இந்த வாக்களிப்பு நிலையங்கள் இருக்குத்தானே, வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு தேர்தல் சட்ட விதிகளை மீறுவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஓ ம் ம் ம்.
தேர்தல் பணிக்காக திறக்கப்பட்ட 13,314 அலுவலகங்களையும் உடனடியாக மூடுமாறு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்கண்ணா.
சரி சரி சரி.
அதே போன்று அண்ணா 24 மணித்தியாலத்தில் வாகன விபத்துகளில் 7 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க.
ம் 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 ம்.
பாத்தீங்களா? வாக்களிக்க வாக்காளர் அட்டை கட்டாயம் இல்லை என்கிற செய்தியும் வந்திருக்குன்னா இவ்வளவு இன்றைக்கு திருக்குறள் பத்திரிகை முற்பக்க செய்திகளாக வந்திருக்கிறது.
சரி, நன்றி. உங்களுடைய கடமை என்றும் வந்து தவறாமல் செய்தமைக்கு. வெளிக்கிட்டு போங்கோ. என்ன?
ஓமண்ணா வெளிக்கிட்டு போறேன்னா போயிட்டு வாரேன். நீங்களும் எல்லாம் உங்களோட ஜன கடமையை நிறைவேற்றுங்கள் என்று சொல்றேன். அதே மாதிரி தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போக கொடுக்க வேண்டாம்.
ஓ, அதான் அதான்.
இனி திங்கட்கிழமை வாரம் திங்கட்கிழமை சந்திப்போம் அண்ணா, கலசா சந்திப்போம்.
சரி, நன்றி நன்றி.
அப்ப பாய் அண்ணா, டாட்டா, போட்டு வரேன், பாய்.
ஓகே. ம்.
பேப்பர் படியம் போறா.